மனித இனத்தின் அதிசிறந்த சாதனை. உலகத்திற்கு அல்ல அமைதி தேவை, மக்களுக்கு தான் அமைதி தேவை. இந்த உலகத்தில் உள்ள மக்கள் தம் உள்ளே அமைதியில் இருக்கும் பொழுது இந்த உலகம் அமைதியடையும். ஒரு தேவதை வந்து தங்களது பிரச்சனைகளை நிவர்த்தி செய்ய வேண்டுமென மக்கள் காத்திருக்கின்றார்கள். அந்த தேவதை வந்துவிட்டது என மக்களுக்கு நான் கூறுகின்றேன். அந்த தேவதை வந்துவிட்டது என உங்களுக்கு தெரியுமா? யார் அந்த தேவதை என உங்களுக்கு தெரியுமா? உங்களது வாழ்க்கையை மாற்றக்கூடிய அந்த தேவதை நீங்கள்தான். அதிகமான மக்கள் இது ஒரு பொழுதும் நடைபெறாது, ஏனெனில் இங்கு ஏராளம் பேராசை உள்ளது என்பார்கள். உங்களுக்கு சொல்லுவதற்கு என்னிடம் ஒரு விடயம் உள்ளது. மனிதன் சந்திரனுக்கு சென்றது உங்களுக்கு தெரியுமா? அது எவ்வாறு நடந்தது என உங்களுக்கு தெரியுமா? சந்திரனுக்கு செல்ல முடியாது என கூறிய மக்களினால் அது நடைபெறவில்லை. அது நடைபெற முடியும் என கூறிய மக்களால் தான் அது நடைபெற்றது. அதனால்தான் அது நடைபெற்றது. நீங்கள் உங்களது உயிர் வாழ்க்கையின் மேலே அன்பு செலுத்தும் பொழுது, இந்த இருப்பின் மேலே அன்பு செலுத்தும் பொழுது, அப்பொழுதுதான் மற்றவர்களது வாழ்க்கையையும் நீங்கள் மதிக்க ஆரம்பிப்பீர்கள். இன்று உலகத்தின் நிலை அதுவல்ல. அந்த நிலை மாற வேண்டும். அந்த அடிப்படையான மாற்றம் வெளியே உலகத்தில் இருந்து ஆரம்பிக்கப் போவதில்லை. அது இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு தனிப்பட்ட மனிதனிடம் இருந்து ஆரம்பிக்கின்றது. அரசாங்கங்களோ பெரிய நிறுவனங்களோ போலீஸோ ஆமியோ செய்யப்போவதில்லை. ஆனால் ஒவ்வொரு மனிதனும் இந்த அமைதிக்கான பொறுப்பை எடுப்பதுதான் அந்த வித்தியாசத்தை ஏற்படுத்தப் போகின்றது. அமைதியின் சமுத்திரம் நம் உள்ளே உள்ளது. சிறிய வாய்க்காலோ குளமோ அல்லது ஒரு தொட்டியோ அல்ல. நாங்கள் ஏன் அந்த அமைதியை உணர்வதில்லை? ஏனெனில் எங்களுக்கு எங்களை தெரியாது. நாங்கள் இந்த வாழ்க்கை என்னும் தெருவில் பயணம் செய்ய ஆரம்பித்ததிலிருந்து நாங்கள் வட்டமாக சுற்றி சுற்றி போய்க் கொண்டிருக்கின்றோம். மீண்டும் மீண்டும் அதே சந்திக்கு வருகின்றோம். எங்களுக்கு ஒரு வரைபடம் தேவை. அந்த வரைபடத்தின் பெயர் என்ன தெரியுமா? உன்னையே நீ அறிவாய் என்பதுதான் பெயர். நீ இங்கே இருக்கின்றாய், நீ அங்கே செல்ல விரும்புகின்றாய் என கூறுகின்ற ஒரு சிறிய பேப்பர் தான் அந்த வரைபடம். அதாவது செல்ஃப் என்பது அறிந்து கொள்ளக்கூடிய முடிவுள்ளதினதும் முடிவற்றதினதும் சேர்க்கையாகும். தன்னை அறிதல் இந்த வாழ்வை எங்களது கட்டுப்பாட்டில் கொண்டு வருகின்றது. இந்த பூமியில் அமைதியை அனுபவம் செய்வது கடினமானது அல்ல. மக்களுக்கு தாங்கள் யார் என்பதனை கண்டு கொள்வதுதான் கடினமாக உள்ளது. ஏனெனில் அவர்கள் அதனை கண்டு கொண்டால் அமைதி தானாகவே ஏற்படும். அது ஒரு பிரச்சனையாக இருக்காது. விஷயம் என்னவென்றால் நீங்கள் யார் என அறிந்து கொள்ள வேண்டும். ஒரு மூச்சு வருகின்றது, ஒரு மூச்சு போகின்றது. நீங்கள் உயிர் வாழ்கின்றீர்கள். நீங்கள் எதனை உணர முடியுமோ, எதனை வெளிப்படுத்த முடியுமோ, எதனை அறிந்து கொள்ள முடியுமோ, எதனை புரிந்து கொள்ள முடியுமோ, நீங்கள் யாராக இருக்க முடியுமோ என்பதற்கு ஒரு முடிவே இல்லை. அதுதான் உள்ளத்தின் வலயம். அதுதான் அறிந்து கொள்வதன் வலயம். இது யார் தங்களது மதிப்பை புரிந்து கொண்டார்களோ, அத்துடன் மற்றவர்களுக்கு மதிப்பளிப்பதிலே எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாதவர்களோ அவர்கள் இருக்கும் இடமாகும். அன்றுதான் இந்த உலகம் மாற்றமடையும். நீங்கள் இந்த மொழியை பேசுவதனாலே, அத்துடன் நானும் இந்த மொழியை பேசுவதனாலே நாங்கள் நண்பர்கள் என்று கூறுவது அல்ல.
ஆனால் நீங்களும் உயிருடன் இருக்கின்றீர்கள், நானும் உயிருடன் இருக்கின்றேன். அதனால் நாங்கள் நண்பர்கள். உங்களுக்கு உங்களது வாழ்வில் அமைதி தேவை என்றால் அந்த அமைதி உங்களில் இருந்து தூரத்தில் இல்லை என்பதை அறிந்து கொள்ளுங்கள். அது ஒரு பொழுதும் தூரத்தில் இருந்ததும் இல்லை. அது உங்களது உள்ளத்தில், அது ஒவ்வொரு மனிதனின் உள்ளத்திலும் நடனம் ஆடுகின்றது. ஒரு உலகம் காத்துக் கொண்டிருக்கின்றது. நீங்கள் உருவாக்கி அதனில் ஒரு பாகமாக நீங்கள் இருக்கின்ற உலகம், உங்களை மதிக்கின்ற உலகம், உங்களை புரிந்து கொள்கின்ற உலகம், எல்லாவற்றிற்கும் அடையாளங்களை போடுகின்ற உலகம் அல்ல. இந்த பூமி உள்ளவரை உங்களைப் போன்ற மனிதர்களின் சந்ததிகளை வரவேற்கும் உலகம். நீங்கள் நன்றி உணர்வினால், கருணையினால், அமைதியினால், ஆனந்தத்தினால் நிரம்பி இருக்கும் பொழுது நீங்கள் உங்களது மிகுதி வாழ்நாள் முழுவதும் அவ்வாறே இருக்க விரும்புகிறீர்கள். ஒவ்வொரு வருடமும் அரசாங்கங்கள் தோல்வி அடைகின்றன. அவை ஏன் தோல்வி அடைகின்றன? மக்கள் பொறுப்புகளை ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் ஒருவரிடம் பொறுப்புகளை கையளித்து நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள் என விட்டுவிடுகின்றார்கள். அதனை மாற்ற வேண்டிய நேரம் வந்துவிட்டது. மனித இனத்திற்கான, விலங்குகளுக்கான, பறவைகளுக்கான, புழுக்களுக்கான, பூச்சிகளுக்கான, எல்லா விதமான உயிரினங்களுக்குமான பொறுப்பை இந்த பூமியில் உள்ள ஒவ்வொரு பிரஜையும் எடுத்துக்கொள்ள வேண்டும். வேறு யாரோ ஒருவரது தலையின் உள்ளே அதனை புகுத்துவது இதுவரை வேலை செய்யவில்லை. ஆனால் நாங்கள் தொடர்ந்தும் அவ்வாறு செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களது பொறுப்புகள் என்ன? உங்களது பொறுப்பு என்ன? நீங்கள் ஒரு மனிதனாக இருப்பதுதான் உங்களது பொறுப்பு. ஒரு மனிதனாக இருப்பது என்பதன் அர்த்தம் என்ன? அமைதியை அழகானதாக கண்டு கொள்ளும் ஒருவன்தான் மனிதன். ஒரு ராக்கெட்டோ அல்லது தொழில்நுட்பமோ அல்ல. அமைதிதான் மனித இனத்தின் உச்சக்கட்ட வெற்றியாக இருக்கும். அதனை சாத்தியமாக்குவதில் எங்கள் எல்லோருக்கும் பங்கு உள்ளது.